ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி ரிஷப ராசிக்கு பொன்னான காலம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து வந்த குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால அதீத யோகம் உண்டு, வளர்ச்சி உண்டு, அதிர்ஷ்டம் முழுமையாக துணை நிற்கும் உங்களுக்கு. அது மண்ணை தொட்டாலும் கூட பொன்னா மாறும் பொற்காலமான ஒரு சரியான சந்தர்ப்பமும் கூட, இது சரியான நேரமும் கூட. ஏன்னா 1 5 9 அப்படின்றது இயல்பாக லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவாங்க, திரிகோணமும் கூட. அப்போது உங்கள் ராசிக்குள்ளே வரக்கூடிய குரு பகவான் அவர் உங்கள் ராசியில் சுபர் தொடர்பு ஏற்படுத்தி அவருடைய 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால திரிகோணம் வலுப்பெறதுனால அதிர்ஷ்டம் துணை நிற்கும். நீங்கள் ஒரு ஸ்டெப் மூவ் பண்ணால் போதும், உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே தானாக சரியாக வெற்றிகரமாக இருக்கும். ஒரு விதத்தில் கடந்த காலகட்டங்கள் வீண் விரயம், அலைச்சல், தூக்கமின்மை, நஷ்டங்கள், கஷ்டங்கள், கசப்பான சம்பவங்கள், நிச்சயமாக மறக்க முடியாத சில சில சூழ்நிலைகள் உங்களுக்கு மனதளவில் இருக்கும். பட் இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாம் நன்மைக்குரியது, எல்லாம் நல்லதே, வெற்றிகரமாக இருக்கும், ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும், பொற்காலம்னே சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு விதத்தில் குரு பகவான் சுபர், அவர் வந்து உங்கள் ராசிக்குள்ளேருந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக வந்து காதலில் வெற்றி பெறுறது, படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும், உயர்கல்வி அந்த மாதிரியான விஷயங்கள் சிறப்பு. ஒரு விதத்தில் குலதெய்வ அருள் முழுமையாக இருக்கும், பூர்வீகம் வலுவான ஒரு நிலை, பூர்வ புண்ணியங்கள் முழுமையாக கிடைக்கும். உங்களுடைய செயல்பாடுகள் அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள் செய்த அந்த நல்ல விஷயங்களுக்கான பலனை இப்போ குரு கொண்டு வந்து கொடுப்பார். அதன் மூலம் உங்களுக்கு அது அதிர்ஷ்டமாக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஒரு மூவ் பண்ணால் அதுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம், திருமணமாயிட்டு நீண்ட காலமாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லை, இப்போ கோச்சார ரீதியாக குரு தொடர்புனால் குழந்தை பாக்கியத்திற்கான அந்த வாய்ப்பு நிச்சயமாக வந்து உண்டு. சரிங்களா? 5ஆம் இடம் வலுப்பெறும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடும். அதன் மூலம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. வெற்றிகரமாக செயல்படுறது, புகழ்பெற்று இருப்பது, இந்த மாதிரியான விஷயங்களை குரு தொடர்பு இருக்கிறதுனால கிடைக்கக்கூடும். ரிஷபராசிக்கு அற்புதமான அமைப்பு. ஏன்னா மே மாதம் வந்து குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகரக்கூடியதுனால அதனுடைய அமைப்பு அவர்களுக்கு யோகத்தை முழுமையாக தர வல்லதாக இருக்கும். அதே மாதிரி குருவின் 7ஆம் பார்வை விருச்சக ராசியில் இருக்குது. உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான விருச்சகத்தில் குரு தொடர்பு ஏற்படுறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். அல்லது வாழ்க்கை துணையுடன் சிறிதேனும் வாக்குவாதங்கள் இருந்தது, அதெல்லாம் சரியாயிடும். ஓகேங்களா? அல்லது வாழ்க்கை துணையினால் நன்மைகள் நடப்பது, அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறது, உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, உங்களுக்கு பேலன்ஸாக இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துவாங்க. உங்களுக்கு சப்போர்ட்டிங்காக இருக்க ஒரு அமைப்பு. அதே மாதிரி பழக்க வழக்கங்கள், தொடர்புகள், இந்த சமுதாயத்தோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய தொடர்புனால் பலன் மிகுதியாக இருக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்வது, மற்றவர்கள் உங்களுக்கு உதவி செய்வதுன்னு ஒரு விதத்தில் அந்த குரு 7ஆம் பார்வை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். தொழில் கூட்டாளி அமைவது, ஒரு விதத்தில் நண்பர்கள், பழக்க வழக்கங்கள், பங்காளிகள் உங்களுக்கு இணக்கமாக இருப்பாங்க, ஒத்துமையாக இருப்பீங்க.
பங்காளிகளிடையே இருந்து அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து ஒரு தீர்வு, பங்காளி சண்டை, பங்காளி சொத்து பிரச்சனை, இதெல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு நெகட்டிவாக இருந்தது எல்லாமே நீங்கி பாசிட்டிவ் தாட்ஸ் அங்கே வந்து க்ரியேட் ஆகும். ஒரு விதத்தில் அது உங்களுக்கு திருப்தியை தரும், நிச்சயமாக வெற்றியை தரும். தொடர்புகள் உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் அணுகக்கூடிய எல்லா விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிச்சயமாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் அது உங்களுக்கு வெற்றியை தரவல்லதாக இருக்கும். அதே சமயத்தில் குரு பகவான் 9ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான மகர ராசியில் விழுவதனால் ஒரு விதத்தில் மகர ராசிக்குரிய சனி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். அப்போ உங்களுடைய தொழில், வியாபாரம், வேலை சார்ந்த விஷயங்களில் இனி வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி தந்தை சார்ந்த விஷயங்களிலும் அனுகூலமான பலன் உண்டு. தந்தை உடல் ஆரோக்கியம் மேம்படுறது, தந்தையுடன் இணக்கமான ஒரு நிலை, அல்லது தந்தை வர்க்கத்தினர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, அவங்களால உதவி பெற முடியும், அந்த உதவி கிடைக்கும். உயர்ந்த மனிதர்கள், அதாவது உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை தொழில் செய்கிற இடத்துலையோ வந்து உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவர்களால் அனுகூலமான பலன் பெறுவீர்கள். அதன் மூலம் யோகம் உண்டு. அதன் மூலம் அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இந்த ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு குருவின் 5ஆம் பார்வையும் அற்புதமான அமைப்பு, உங்களுக்கு யோகத்தையும் வெற்றியையும் தரவல்லதாக இருக்குது. 7ஆம் பார்வை பொருளாதார ரீதியில் மாற்றத்தை கொடுக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்குது. சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? திருமணம், தொடர்புகள், அதன் மூலம் நன்மைகள் அப்படின்ற மாதிரி அது ஒரு விதத்தில் நல்லபடியாக இருக்கும். குருவின் 9ஆம் பார்வை தந்தை வர்க்கம், தந்தையால் நன்மை, தந்தை சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஒரு தீர்வுக்கு வர்றதுன்னு அது ஒரு விதத்தில் உங்களுக்கு யோகத்தையும் வளர்ச்சியும் தரவல்லதாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வந்து நிற்கிறதே உங்களையே அது முழுமையாக சுபத்துமைப்படுத்தும், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கும், உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கவலையை, மனக்கசப்பு, மனவேதனையை அது முழுமையாக நிவர்த்தி செய்யும். அப்போ குரு தொடர்பு ஏற்படுறதுனால இந்த குரு பயிற்சி யோகம் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் குரு பார்வை பெறதுனால நன்மை உண்டு. பூர்வீக புண்ணியம் முழுமையாக கிட்டும். அதாவது உங்களுடைய உங்கள் முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, நன்மை தீமை என்ன செஞ்சுருக்காங்களோ அது முழுமையாக நீங்கள் இந்த காலகட்டம் பெறுவீங்க. அதனுடைய பலாபலன் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். சரிங்களா? கோச்சார ரீதியாக இந்த குரு பயிற்சி ரிஷபராசிக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா திரிகோணம் வலுப்பெறுது, குரு பார்க்க கோடி பாவம் நிவர்த்தின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அந்த இடத்துல நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதிர்ஷ்டகரமான ஒரு காலகட்டம். ஏன்னா லக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இந்த இடம் வலுப்பெறதுனால அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு மூவ் பண்ணால் போதும், ஒரு மண்ணை தொட்டு இந்தான்னா கூட அது பொண்ணாக மாறுற மாதிரி அது ஒரு அற்புதமான காலம், அது யோகத்தை தரும் நேரம். அதனால் பொக்கிஷமான இந்த நேரத்தை யாரும் தவற விடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கங்க. ஒரு விதத்தில் குருவின் தொடர்புகள் உங்களுக்கு நன்மை தருது. அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குரிய மீன ராசியில் ராகு இருக்கார். ராகுவும் வந்து லாபத்தில் இருக்கிறதுனால அதீத யோகத்தையும் கொட்டி கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தையும் அமைச்சு தருவார். அதனால் கோச்சாரம் உங்களுக்கு சரியான வலு பெற்றிருக்கு. உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் குரு வலு பொறுத்து பலன்கள் மாறுபடலாம். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் நீங்கள் என்ன லக்னமோ, லக்னத்திற்கு குரு எந்த நிலையில் இருக்கார், நல்லாரா இருக்காரா இல்லை கெட்டு இருக்காரான்றதை பொறுத்து பலன்கள் மாறுபடும். கண்டிப்பாக கோச்சாரம் ரிஷபராசிக்கு கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய ஒரு சரியான சந்தர்ப்பமும் கூட.
இதுவரையிலும் வந்து உதவி இல்லை, இனி வந்து உதவி கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நேரத்தை வீணாக்காதீங்க. உங்களுடைய செயலில் முழுமையாக கவனம் செலுத்துங்க. அடுத்தவங்க சொல்கிற குறைகளை நிறைகளை அலசி ஆராயாமல் உங்களுடைய செயலில் முழுமையாக குறிக்கோளாக தன்னம்பிக்கையோடு இருங்க. பொதுவாக ரிஷபராசிக்காரங்க தனக்குரியவர்களுக்காக தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள். அவர்களுக்கு இனி பொற்காலம்னே சொல்லலாம். உங்களுடைய நல்ல மனசுக்கு இனி நல்லதே நடக்கும். நீங்கள் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக அந்த கடவுள் அருள் ஆசை உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கன்னி ராசியை குரு பார்க்கறதுனால குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குங்க. உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு கூடவே நிற்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உங்களுக்கு சப்போர்ட்டிவாக உங்கள் பக்கத்தில் இருக்கும். நீங்கள் எதை பற்றியும் கவலையே கொள்ள வேணாம். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் உங்களுக்கு துணை நின்று எல்லாத்துலேயும் உங்களை கட்டி காப்பாற்றும். நிச்சயம் குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.